T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ChinnappaGanesan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் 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 வணக்கம்.
சார், தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக தொடர்ந்து எதிர்ப்பு குரல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சட்டப்படியான நடவடிக்கைலாம் மேற்கொள்வோம், மும்மொழி கொள்கையை வர வராததுக்கு எப்படிலாம் ஐடியா பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவோம், தமிழகத்தில் ஒன்லி இருமொழி கொள்கையை மட்டும்தான் நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது இவன் ஏதாவது ப படித்தவங்களை கொண்டு போய் நீங்கள் ஆட்சியில் உட்கார முதலமைச்சர் துணை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்து வச்சிங்கன்னா கொஞ்சமாவது அதை பற்றி யோசிப்பாங்க, சட்டம் என்ன சொல்லுது, என்ன மாதிரி இருக்குன்ட்டு. முட்டாள்களெல்லாம் கொண்டு வச்சிங்கன்னா இப்படி தான் பேசிட்டு கிடப்பாங்க. சட்டப்படி நீங்கள் இதை எப்படி அணுகுவீங்க? அப்படி எதுவுமே கிடையாது. இந்திய அளவில் ஒரு தரமான ஒரு கல்வி திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வருது. அது மாணவர் செல்வங்கள் வந்து நல்ல தரமாக சர்வதேச தரத்தில் வந்து அது பயிற்சி பண்ணணும். அந்த கல்வி திட்டத்தில் இருந்தால் தான் போட்டித் தேர்வுகளில் வந்து அவங்க வந்து ஸ்கோர் பண்ண முடியும், முதல் இடத்துக்கு வர முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதுக்காக பல கல்வியாளர்களெல்லாம் இருந்து அறிஞர் பெருமக்கள்லாம் இருந்து ஒரு திட்டத்தை வகுத்து, இதுவும் வந்து காங்கிரஸ் திமுக அந்த களவாணி கூட்டணியில் இருக்கும்போது போட்ட விதை தான். அவங்க செய்த ஒரு நல்ல காரியத்தில் இதுவும் ஒரு நல்ல காரியம் போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க, அப்புறம் அமல்படுத்தலை, அவ்வளோதான். அப்போ அதை வந்து இங்கே கொண்டு வந்து எடுத்து செய்கிறாங்க. அப்படி முன்னாடி இருந்தே ஆராய்ச்சியெல்லாம் தொடங்கி எடுத்து பண்ணி கல்வியாளர்கள் பண்ணக்கூடியது, அறிஞர்கள் பேசி அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த தரத்தில் இருந்தால் தான் நமக்கு நாட்டுக்கு வந்து நல்லது, இளைஞர்கள் நல்லது முடிவெடுக்காங்க. இந்த முட்டாள்கள் இங்கே கடந்துட்டு என்ன செய்கிறாங்க, அது மும்மொழி இருமொழின்ட்டு கிடக்குறாங்க. ஏன் இவங்க நடத்துகிற சரி முன்ன நான் ஒன்று கேட்குறேன், எது இந்தி எதிர்ப்புங்கிறது தான் இவங்களுடைய அடிப்படையாக இருக்குது, அதுதானே. முத வந்து மு க ஸ்டாலினுக்கு பேர் முதல் தமிழா, தமிழை வைக்க சொல்லுங்க சார், முதலமைச்சர் தானே வைக்க சொல்லுங்க. செத்து போன அவங்க அப்பாவுக்கு பேர் கருணாநிதி வந்து தமிழ் கிடையாதுல, சமஸ்கிருதம் சார். இந்தி சமஸ்கிருதம் உங்களுக்கு இப்போ வாமிட்டு வருது, வா வாந்தி வருது, உடனே அதை சொன்னாலே மாத்துங்க. துணை முதலமைச்சர் பேர் என்ன சார்? உதயநிதி. மாத்துங்க சார். தயாநிதி மாத்துங்க சார். எல்லாத்துக்கும் பேரை நடத்துங்க, மாத்துங்க. உங்க கட்சிக்கு பேர் என்னது? திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிடங்கிறது சமஸ்கிருதம், மாத்துங்க, அதெல்லாம் மாத்துங்க. உங்க சின்னத்துக்கு பேர் என்னது? என்னது? அதாவது உதயசூரியன். உதயங்கிறது சமஸ்கிருதம் சார், மாத்துங்க. உதயசூரியன் வந்து ஏழு ஞாயிறு அப்படி ஏதாவது ஒன்று மாத்துங்க. நீங்க அதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணி தமிழில் ஆக்கிட்டு அப்புறம் நீங்க வந்து உபதேசம் பண்ணுங்க. அதாவது ஒன்றும் இல்லை, திமுக காரன் நடத்துகிற பள்ளிக்கூடத்துலலாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மகள் சன்சைன் பள்ளிக்கூடம்னு ஒன்று நடத்துகிறாங்கல்ல, செந்தாமரை அந்த பொண்ணு நடத்துகிறாங்கல்ல, அந்த மகள் நடத்துகிற அந்த பள்ளிக்கூடத்தில் தமிழில் பேசினா ஐநூறுரூவா ஃபைன். இதுதானே ஒரிஜினல் உண்மை. அந்த பள்ளிக்கூடத்தில் முத வந்து மும்மொழி கொள்கை இருக்குதா இருமொழி கொள்கை இருக்கிறதாங்கிறத இந்த உதயநிதி இருக்கார்ல அந்த உதவாக்கரை அது சொல்லட்டும், இல்லைன்னா அவங்க அப்பா சொல்லட்டும், முதலமைச்சர் சொல்லட்டும். அவ்வளவு நாடகம் நாடகம். அதாவது மக்கள் பா ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்காங்க, இவங்களை ஒதுக்கிடுவாங்க, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்களுக்கு வந்து சங்கு ஊத போகிறாங்க, அவ்வளோதான். ஏன்னா சும்மா இருக்கக்கூடியதை சும்மா ஊதிட்டு இருந்த பிறகு என்ன நடக்கும்? அவ்வளவு அயோக்கியத்தனம் சார். தமிழ்நாட்டில் அதிகமான தனியார் பள்ளிக்கூடங்களை நடத்துறதே திமுக காரங்க தான். துரைமுருகனை எடுத்துடுங்க, அவருக்கு பையனுக்கு த த பள்ளிக்கூடம் வச்சிருக்காரு, ஜெகத் ரட்சகன் வச்சிருக்காரு. அது அதே மாதிரி வந்து ஆற்காடு வீராசாமிக்கு பையன், அன்பழகனுக்கு பையன், இவங்க எல்லாரும் முதலமைச்சருக்கு குடும்பம். இதே மாதிரி எல்லா திமுக தலைவர்களும் பெரும்பாலானவங்க பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்காங்க. ஏவா வேலு, ஜெகத் ரட்சகன் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க, ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் கருணாநிதி அவர்களும் உதய ஸ்டாலின் அவர்களும் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை வச்சிருக்காங்களான்னு சொல்லுங்க.
தமிழ் வழியில் ஏதாவது ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க, ஒன்றும் கிடையாது. இவங்க நடத்துறதெல்லாம் மத்திய அரசு கல்வி திட்டத்தில் நடத்திட்டு இருக்காங்க. அவ்வளோத்தையும் நடத்தி விட்டு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஏழை பாழைகள் படிக்கிறாங்கல்ல, அவங்கள வந்து அவங்க பொழைப்பில் மண்ணை வாரி போடக்கூடிய வேலையை இவங்க செய்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. சரி, இவங்க யாராவது அதில் படிச்சிருக்காங்களா பாருங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்தில் யாராவது படிச்சிருக்காங்களா? முதலமைச்சர் படிச்சாரா? துணை முதலமைச்சர் படிச்சாரா? டான் போஸ்கோல படித்த கும்பல் இது. இது கனிமொழி எங்கே அந்த தர்மபத்தினி இந்த சர்ச் பார்க் கான்வென்ட்ல படித்தது. அங்கெல்லாம் தமிழ் வழி கல்வி தான் இருக்கா? தயாநிதி மாறன் எங்கே சார் படித்தார்? Don Bosco. இதெல்லாம் இதெல்லாம் எங்கெல்லாம் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? என்ன வழி மொழியில் வந்து பயிற்று மொழி என்னவா இருக்குது இங்கெல்லாம்? அப்போ இங் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகள் படிக்கிறது, நீங்கள் படிக்கிறது, அதுக்கு பிறகு உங்கள் இன்பன் உதயநிதி இப்போ எந்த நாட்டில் சார் படிச்சுட்டு இருக்காரு அவர்? இங்கே கல்வி நல்லா தானே இருக்குது, அப்புறம் எதுக்கு வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிறீங்க? இங்கே படிக்க வைக்க வேண்டியதானே? அந்த தர்மபத்தினி கனிமொழி எங்கே பையன் எங்கே படிச்சுட்டு இருக்காரு? இப்போ சிங்கப்பூரில் படிச்சுட்டு இருக்காரு. அதானே உண்மை. தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு விட்டு நீங்கள் எங்கே பாடம் இருமொழி முக்கா மொழின்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. அவ்வளவுமே அயோக்கியதனம் மக்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இது ஒன்றும் ஒன்றும் அண்ணாதுரை காலம் இல்லை. இந்தி எதிர்ப்பு, வெங்க ஈராய வெங்காயம்லாம் சொல்லி ஏமாற்ற முடியாது சார். நீங்கள் சொல்ல இவங்கெல்லாம் கொண்டாடக்கூடிய ஈவே ராமசாமியே வந்து இந்தியை எதிர்த்து அவருக்கு குரல் கொடுக்கலையே. காமராஜர் கர்ம வீரர், கல்வி கண் திறந்தவர், அவரே வந்து இந்தி எதிர் இந்தியை வந்து ஆதரிக்க ஆதரிக்க தானே செய்தார். இன்னொரு மொழி படிக்க தப்பு இல்லை தானே, அதானே உண்மை. இவங்க நோக்கம் வந்து அது இல்லை. இந்தி அங்கேருந்து வரோங்கிறது இல்லை இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. புதிய கல்விக் கொள்கையை வந்து நடைமுறைப்படுத்தினால் தமிழகத்தில் இருக்க தனியார் கல்வி நிறுவனங்கள் அவ்வளோ பள்ளிக்கூடத்தையும் இழுத்து மூடணும், அதான் பிரச்சனை. நீங்கள் அரசாங்க பள்ளிக்கூடத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்திட்டீங்க அப்படின்னா சன்சைன் பள்ளிக்கூடத்தை மூடணும், பிரச்சனை அங்கே தான். ஏவாவேலி நடத்துகிற பள்ளிக்கூடத்தை மூடணும். ஏன்னா பிள்ளைகளை சேர்த்தா தானே நீங்கள் நடத்துவீங்க. கல்வி நீங்கள் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துலேயும் ஒரு ஒரு தரமான கல்வியை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ என்னத்துக்கு நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் ஒன்று சேர்க்குறீங்க? மெட்ரிகுலேஷன், ஆங்கிலோ இண்டியன் அதெல்லாம் சொல்லிட்டு எதுக்கு போகிறீங்க? அங்கே தரமான கல்வி இருக்குது. அங்கே படிச்சுன்னா பிள்ளை பிள்ளை வருங்காலத்தில் வந்து ஒரு டாக்டர் ஆயிரும், ஒரு ஐபிஎஸ் போட்டித் தேர்வுக்கு எழுத முடியும், ஒரு ஐஏஎஸ் போட்டித் தேர்வுக்கு அது தயாராக முடியும். அந்த அளவுக்கு தரம் இருக்குது. அதனால தானே கொண்டு சேர்க்குறாங்க. அந்த தரத்தை நீங்கள் அரசாங்க பள்ளிக்கூடத்திலே கொடுங்க. கல்வி தரம் தான். மா ஆசிரியர்களை குறை சொல்ல முடியாது. அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள்லாம் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இருக்காங்க. அவங்க கிட்ட படித்த பிள்ளைகள் தான் தனியார் பள்ளிக்கூடத்தில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கு. அதனால அதுவும் குறைஞ்ச சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கு. அதனால அரசாங்க பள்ளிக்கூடத்தில் வந்து தரம் இல்லாத, அதாவது அது தகுதி இல்லாதவங்கெல்லாம் ஒன்றும் ஆசிரியர்களாக இல்லை. அவங்களுக்கு தகுதி இருக்குது, திறமை இருக்குது, எல்லாம் இருக்குது. கல்வி திட்டத்தை நீங்கள் என்னத்தை கொடுத்துருக்கீங்க? மத்திய அரசு கல்வி திட்டத்தை உள்ளே கொடுங்க, அவங்க கொண்டாடிடுவாங்க. எல்லா அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருந்தும் நீட்டு மட்டும் இல்லை, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கே தயாராகி வந்துருவாங்க. வந்தால் அதுக்கு பிறகு ஏவாவேலு பள்ளிக்கூடம் என்ன ஆகும், சன்சைன் பள்ளிக்கூடம் என்ன ஆகும், இல்லைன்னா இந்த துரைமுருகனுக்கு மகன் நடத்துகிற பள்ளிக்கூடம் என்ன ஆகும், ஜெகத்ரட்சகன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், இதுதான் பிரச்சனை. தனியார் பள்ளிக்கூடம்லாம் இழுத்து மூட வேண்டியது இருக்கும். அதனால இவங்க வந்து நோக்கம் அதுதான், தனியார் பள்ளிக்கூடத்தை வாழ வைக்கணும், அதே மாதிரி கள்ளச்சாராயத்தை வாழ வைக்கணும், குற்றவாளிகளை காப்பாற்றணும், இதுதானே இவங்களுடைய நோக்கமே. அதனால இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில் வந்து அது கரெக்டான புரிதலோடு இப்போ இருக்காங்க. முன்னாடி அதாவது சாலமன் பாப்பையா திமுக காரர் தான், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பிரச்சாரமே நேரடியாக பண்ணார். அந்த ம அந்த மகான் அவர் ஆனால் ஒரு கல்வியாளர், பட்டிமன்ற பேச்சாளர். அவர் என்ன சொன்னார், என்ன சொல்றாரு இப்போ? ஒரு சமயத்தில் நாங்கள் இந்தி எதிர்த்து போராடினதெல்லாம் உண்மைதான், ஆனால் தப்பு பண்ணிட்டோமோன்னு இப்போ யோசிக்கிறோம். இன்னொரு மொழி படிக்கிறது தப்பு இல்லை. பாரதியார் பதினெட்டு மொழியை படித்தார், வேலு நாச்சியாருக்கு எட்டு லாங்குவேஜ் தெரியும். இதெல்லாம் என்ன அது திறமைக்கு இன்னொரு அடிஷ்னல் தானே. நான் இன்னொன்று முக்கியமாக கேட்குறேன், முதலமைச்சர் தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் படிக்கலை, அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கலை. இப்போ இருக்க துணை முதலமைச்சர் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கலை, கனிமொழி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கலை, தயாநிதி மாறன் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கலை, இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் அன்பில் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கலை. இவங்களுக்கெல்லாம் என்ன த யோக்கியதை இருக்குது? இந்திய படிக்கணுமா படிக்க வேண்டாமா அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்கள்ங்கிறத இவங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? எவ்வளோ படி கடன் கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமா இல்லையா இது? இவங்க யாரு சார் இதில் முடிவு பண்ணுறதுக்கு? அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்தவன் நான் நான் முடிவு பண்ணலாம். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் என்ன வேணுங்கிறத நான் அங்கே படித்தேன், அதனால நான் முடிவு பண்ணலாம். இப்போ அங்கே படிச்சிருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர் முடிவு பண்ணலாம், அந்த குழந்தைகள் முடிவு பண்ணலாம். பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவ மாணவிகள் முடிவு பண்ணலாம், எங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு. நீ யாரையா முடிவு பண்ணுறது? உன் கையில் முதலமைச்சர் நாற்காலி ஆட்சியை கையில் கொடுத்தா என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுவீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பக்கத்தில் தான் இருக்குது, அண்மையில் வரப்போகுது. இதுக்கெல்லாம் மொத்தமாக கொல்லி வச்சு விடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனம். நீங்கள் அவங்ககிட்ட கருத்து கணிப்பு நடத்துங்க. ஒவ்வொரு அரசாங்க பள்ளிக்கூடத்துலையும் போய் மாணவர்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் கேளுங்க. அவன் சொல்லட்டு எங்களுக்கு இந்திய இந்த புதிய கல்விக் கொள்கை வேண்டான்னு சொல்லிட்டு, இல்லைன்னா இந்தி வேணுமா வேண்டாமான்னு கேளுங்க சார். ஓட்டெடுப்பு நடத்துங்க சார். கண்டதுக்கெல்லாம் நடத்துறீங்களா கேளுங்க. போய் கையெழுத்து இயக்கம் நடத்துனீங்களா இதுக்கு நடத்துங்க. நீங்க நடத்துங்க பார்ப்போம். நீங்க உங்களுக்கு அந்த துணிச்சல் இருக்கா? சும்மா கிடந்து அரசியல் பண்ணணும் ஏதோ பண்ணிடுறாங்க. எந்த இந்தியினால திமுக ஆட்சியை பிடித்ததோ அதே இந்தியினால திமுக அழியும், அழிய போகுது.
மும்மொழி கல்வி வந்துட்டு ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கல்வித்துறைக்கு முறையான பணமே கொடுக்கறதில்ல அப்படின்றதானே இங்கே குற்றச்சாட்டாக இவங்க வைக்கிறாங்களா சார் திமுக தரப்புல இருந்து?
முட்டாள்கள் அதான் சார் சொல்லுவாங்க. தர்மேந்திர பிரதான் மத்திய அமைச்சர் என்ன சொன்னார்? காசி தமிழ்ச்சங்க விழாவில் போய் கலந்துக்கிட்டு அங்கிருந்து பேசினார். என்ன என்ன பேசினாரு? இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொண்டது, தமிழக அரசு ஏற்றுக்கிட்டோம்னு சொல்லி கையெழுத்தெல்லாம் போட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க நடைமுறைப்படுத்தலை. அந்த கல்வி புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டா கொள்ளாத வரை அந்த கல்விக்கான அந்த திட்டத்திற்கான பணம் ஒதுக்கீடு செய்யப்பட மாட்டாது. அவ்வளவுதான். எல்லாம் பாண்டிச்சேரிக்காரன் ஏற்றுக்கிட்டான், மேற்கு இந்த கேரளாக்காரன் ஏற்றுக்கிட்டா, கம்யூனிஸ்ட் கும்பல் தானே அது, அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. கர்நாடகத்தில் காங்கிரஸ் தானே இருக்கான், அவன் ஏற்றுக்கிட்டான். அதாவது காங்கிரஸ்காரங்க ஏற்றுக்கிட்டாங்க, எல்லா மாநிலத்திலையும் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா தரமான கல்வி அதை நடைமுறைப்படுத்தணும்னு எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். புதிய கல்விக் கொள்கையில படித்தா மாணவர்கள் தரமானவங்களா வருவாங்க, அவ்வளவுதானே. உங்களை மாதிரியே அடிமுட்டாளா இருக்கணும், குடிச்சு குடிச்சு நாசமாயிட்டே இருக்கணும். கள்ளச்சாராயம் காய்க்கிறது நீங்க தயார்படுத்திட்டு இருக்கீங்க, கட்ட பஞ்சாயத்து படுத்துக்கு ஆள் தேவைன்னு சொல்லிட்டு நீங்க அலைஞ்சிட்டு இருக்கீங்க, போஸ்ட் ரோட்டருக்கு ஆள் கிடைக்காம இருக்கும், கிடைக்காம பேருமேனி கவலைப்படுறீங்களா? இப்போ எதுக்கு உங்களுக்கு புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் அமுல்படுத்தினா தானே. ஒரு திட்டம் வருதுன்னு அந்த திட்டத்துக்கு பணத்தை கொடு, நாங்கள் வேற எங்கேயோ போய் பங்கு வச்சுக்கிறோம், ஆனால் திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம்னா எவன் கொடுப்பான்? அவ்வளோதான்.
சார், ஒரு சின்ன வேலை, ஒரு வாட்டர் டேங்க் கட்டணும்னு அவங்ககிட்ட சொல்கிறேன். அந்த வாட்டர் டேங்க் கட்டுறதுக்கு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா எஸ்டிமேட் கொடுக்குறீங்க. சரி, ரெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு நான் தாரேன்னு சொல்லிட்டேன். ஆனால் வாட்டர் நாங்கள் அங்கே வாட்டர் டேங்க் நான் கட்ட மாட்டேன், அது வந்து எங்கள் கொள்கைக்கு முரணானது. ஆனால் நீ ரெண்டு லட்ச ரூபா எனக்கு தரேன்னா எவன் தருவான்? மோடி அப்படியெல்லாம் ஒன்றும் இழிச்ச வாங்க கிடையாது, தரமாட்டார், தரவே மாட்டார். நீ எங்கே வேணா போய் முட்டு மோதுங்க. ஆனால் நீங்கள் எங்கே எப்படி திருப்பிட்டு போறீங்க? இந்தி மொழி மும்மொழி மும்மொழி தானே சொல்றீங்க. மும்மொழி கொள்கை தமிழக அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நடைமுறையில் இருக்கா இல்லையா அதை சொல்லுங்க முத. மும்மொழினா நீங்கள் என்னது, எங்களுக்கு ஆங்கிலம் இருக்குது, தமிழ் இருக்குது, வேற எந்த லாங்குவேஜும் நாங்கள் ஏற்று. உருது மட்டும் எப்படி வந்துச்சு? அரசாங்க பள்ளிக்கூடத்தில் எங்க சார் உருது நடத்துறீங்க? உருது பள்ளிக்கூடம் உருது பள்ளிக்கூடமே நடத்துறீங்க தமிழக அரசு, எதுக்கு நடத்துறீங்க நீங்கள்? உருது டீச்சருக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா இல்லையா? அதெல்லாம் எப்படி எந்த கணக்கில் வரும்? மும்மொழியில் வருமா இருமொழியில் வருமா? கேவலமா இல்லையா? எவனுக்குமே ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வாரி விட வேண்டியது. அதான் மாட்டிக்க போகிறாங்க எல்லாம். அதாவது அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்துலையும் தமிழ் கிடையாது, அங்கேயும் மும்மொழி தான் வச்சுருக்கீங்க. உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதும் மும்மொழி கொள்கையில் இருக்கக்கூடிய. சார், மும்மொழியே வேண்டான்னு சொன்னால் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் ஒரு இதை அந்த எல்லைக்கு உள்ளால மும்மொழியே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணி க்ளோஸ் பண்ணுங்க சார். தனியார் பள்ளிக்கூடம் எல்லாமே நீங்கள் சமச்சீர் கல்வி திட்டம் தான் வைக்கணும்னு சொல்லி நீங்கள் பண்ணிட்டு எல்லாம் இழுத்து மூட சொல்லுங்க. தனியார் பள்ளிக்கூடத்தில் இருக்கலாம்னா அப்போ அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருக்கலாமே. இன்னொன்று நான் சொல்கிறேன், மத்திய அரசு கொண்டு வரனால எங்களுக்கு வேண்டாம். கேந்திர வித்யாலயா தமிழ்நாட்டில் எத்தனை பள்ளிக்கூடம் இருக்குது? எல்லா மாவட்டத்திலையும் இருக்குல்ல. சென்னையில் வந்து பல கேந்திர வித்யாலயா ஸ்கூலே இருக்குது. சென்னை மாதிரி நகர்ப்புறங்களில் அதிகமான எண்ணிக்கையில் இருக்குது. எப்படி நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க? இராணுவத்துக்கான பள்ளிக்கூடம்லாம் இருக்குல்ல, ஊட்டிலலாம் வச்சுருக்காங்கல்ல, இதெல்லாம் மத்திய அரசு கல்வி திட்டத்தில் தானே இயங்கிட்டு இருக்குது. எப்படி நீங்கள் அங்கெல்லாம் இந்தியெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களே, எப்படி நீங்கள் அதை அனுமதிக்கிறீங்க? அங்கே நீங்கள் வந்து துண்டு சீட்டு போடுறீங்க. அங்கே போய் இந்த கேந்திர வித்யாலயா ஸ்கூலுக்கெல்லாம் பரிந்துரை கடிதம் கொடுத்து நீங்கள் வந்து மாணவனை சேர்க்கறதுக்கு அங்கே போய் வரிசையில் நிற்கிறீங்க. சார், பத்மா சேஷாத்ரி ஸ்கூலுக்கு வந்து ரெக்கமெண்டேஷனுக்காக கனிமொழி போனது உண்மையா இல்லையா? அதை சொல்ல சொல்லுங்க. இவங்க சொல்லியும் அவங்க வந்து சீட்டு கொடுக்கல, அவ்வளோதானே. அங்கே என்ன அங்கே என்ன இருமொழி கொள்கையா இருக்கு? எதுக்கு நீங்க கொடுத்தீங்க? கேந்திர வித்யாலயா ஸ்கூலுக்கு வந்து கனிமொழி எம்பி கோட்டாவில் சீட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது, பரிந்துரை கடிதம் கொடுத்தது உண்மையா இல்லையா? கொடுத்தாங்களா இல்லையா? எது கொடுத்தாங்க இவங்க? அயோக்கியத்தனம் சார், கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம், எத்துவாளித்தனம் இது. அவ்வளோத்தையும் பண்ணி வச்சு விட்டு ஏமாத்து வேலை. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒன்று நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயும் வேண்டாம், இதே மாதிரி தான் கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடம் மத்திய அரசு பள்ளிக்கூடம், அது தமிழ்நாட்டில் இருக்கலாமா? அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க? அங்கே இந்தியில சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் நவோதயான்னு ஒரு அருமையான பள்ளிக்கூடம் இருக்குது, அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் இருக்குது. கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகத்தில் இருக்குது, பாண்டிச்சேரியில் நாலு இருக்குது சார். பாண்டிச்சேரியில் சின்ன க சின்ன காலாப்பட்டுன்னு நினைக்கிறேன், அங்கே ஒன்று இருக்குது, மாஹியில் ஒன்று இருக்குது, ஏனாமில் ஒன்று இருக்குது, காரைக்காலில் ஒன்று, நாலு பள்ளிக்கூடங்கள் கான் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துக்குள்ளே நான் அந்த லிமிட்டில் நாலு பள்ளிக்கூடம் இயங்கிட்டு இருக்குது. கேரளாவில் பதினொன்று இது இயங்கிக்கிட்டு இருக்குது. நவோதயா பள்ளிகள் உண்டு, உறைவிட பள்ளி, ஏழை பாழைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். அங்கே படித்தவங்க தான் போட்டித் தேர்வில் அதிகமாக வெற்றி பெறுறாங்க, நீட்டில் அதிகமாக ஜொலிக்கிறாங்க அந்த மாணவ செல்வங்கள். ஆறாம் வகுப்பில் கொண்டு விட்டீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். அங்களே சோறும் கொடுத்து அவங்களே செருப்புக்கு செருப்பும் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு பேஸ்ட் வரைக்கும் அவங்க மத்திய அரசு மோடி அரசாங்கம் செலவு பண்ண போகுது. உங்களுக்கு என்ன வலிக்குது? ஏன் கொடுக்க வேண்டியது தானே? இருபத்தெட்டு ஏக்கர் இடம் மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும் மாநில அரசு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருபத்தெட்டு ஏக்கர் இடம் இடம் மட்டும் கொடுத்தா போதும். மீடியம் கட்டடம் கட்டுறது, அதுக்கு நிதி ஒதுக்குறது, அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறது எல்லாம் மத்திய அரசு பண்ண போகுது. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்தி அங்கே சொல்லிக் கொடு, இந்திய தாய்மொழியும் சொல்லிக் கொடுக்குறாங்க, இந்தியும் சொல்லிக் கொடுக்குறாங்க, படிச்சுட்டு போகிறான். உனக்கு என்ன வலிக்குது? ஏன் கேந்திர தேர்தல் மட்டும் இந்தி சொல்லிக் கொடுக்கலையா? இல்லை நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்தியை சொல்லிக் கொடுக்கல, நீங்கள் தமிழே சொல்லிக் கொடுக்காமல இருக்கீங்க. நீங்கள் அவனை தமிழாக சொல்லிக் கொடுக்குறானே, விருப்ப பாடத்தில் அதையும் வச்சிருக்காங்களா அவங்க? அயோக்கியத்தனம். இதுக்கெல்லாம் முடிவு வரும் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கட்டாயம் வரும். எல்லாம் இந்தி படிக்கணுங்கிறதுல தமிழக அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மாணவர்கள் நூறுன்னே சொல்லலாம் இந்தி வேணும்னு விரும்புகிறாங்க. இன்னொரு மொழி படிக்கல தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. நீங்க போய் அவங்கள தப்பான அப்படின்னா உங்க குழந்தைய கொண்டு சேருங்க. திமுக காரங்க எம்பி எம்எல்ஏ தமிழச்சி தங்க பாண்டியன்லேருந்து எல்லாரும் உங்க வீட்டு பிள்ளைகளை அரசாங்க பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேருங்க பாப்போம். நீங்க தமிழ் வழி தானே, தமிழ் வழியிலே சேருங்க. தமிழ் வழியிலேயே பிள்ளைகளை சேர்க்காத நீங்க பாடம் நடத்துறீங்க. மக்கள் விழிப்புணர்வோட இருக்காங்க, இனிமே ஏமாற்ற முடியாது.
சார், ஆளும் கட்சி தான் வந்துட்டு மும்மொழி கொள்கையை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னாலும் விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை, அதாவது மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டத்தையுமே ம்
அவர் எந்த பள்ளிக்கூடத்தில் சார் படிச்சாரு? விஜய் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சாரா இருமொழி கொள்கையில, இல்ல தனியார் பள்ளிக்கூடத்தில் மும்மொழி கொள்கை படிச்சாரா? அவருக்கு பையன் எங்க சார்? லண்டன்ல படிச்சுட்டு இருக்கான். என்னட்ட கேட்டீங்கன்னா இந்தியாவிலே இல்லை, குடும்பமே இந்தியாவில் இல்லை. இவங்க எல்லாம் பாடம் நடத்த முதலமைச்சர் ஆனா விளங்குமா சார் இதெல்லாம்? முதல் உங்க படத்தை தமிழிசை சவுந்தரராஜன் கேட்ட கேள்விதான். உங்க படத்தை வந்து தெலுங்குல நீங்க கொண்டு வரணும், இந்தியில கொண்டு வரணும், மலையாளத்துல டப் பண்ணுவீங்க. அதுக்கு இந்த மும்மொழி இல்லை, அஞ்சு மொழி ஆறு மொழியெல்லாம் வேணும். ஆனா படிக்கிற பிள்ளைகள் படிக்கிறதுல மட்டும் இருமொழி வேணும். என்ன சார் இது? அறிவு வேண்டாமா இவங்களுக்கெல்லாம்? நீங்களும் படிக்கல, உங்க பிள்ளைகளையும் படிக்க வைக்கல. அந்த பள்ளிக்கூடத்துல போய் அரசாங்க பள்ளிக்கூடத்துல போய் மாணவர்களெல்லாம் படிச்சு சாவுங்கன்னா என்ன கணக்கு இது? இவங்கெல்லாம் லாய்க்கே இல்லை சார். அரசியலுக்கே வர்றதுக்கு லாய்க்கு இல்லாத ஆள்கள் இவங்கெல்லாம். உண்மையிலே அதெல்லாம் வந்து ரொம்ப தவறானது.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்த அமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.